ஏய் கரெக்டாக போகிறோமா நம்ம?
எங்கே போகிறோன்னு தெரியாமல் நாங்கள் போயின்னு இருக்கோம்.
ஏய் வா, இங்கே ரைட் சைடில் செம்ம குளியல். இந்த கோயில் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. எங்கெங்க தான் தண்ணி வருது அந்த இடத்துக்கு. இந்த ஊர் மக்கள்லாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க.
நாள் ரொம்ப விசேஷமா இருக்கும். லட்சம் பல லட்சம் மக்கள் வருவாங்க. உடைக்காத தேங்காய், உரிக்காத கனி. இன்னைக்கு வரைக்கும் அந்த கதவுக்கு தான் பூஜை. மூங்கில் அன்னை காமாட்சி அம்மன் நீங்க போட்டீங்க.
Hi friends, welcome to Grace Entertainment.
Hello hello
நீங்கள் தமிழ்ல பார்த்த மாதிரி தான் நாங்கள் உங்களை இப்போ ஒரு புது இடத்துக்கு கூட்டு போய் கொண்டிருக்கிறோம்.
hello
ஏய் கரெக்டாக போகிறோமா நம்ம?
ஆ ஒரே ரோடு தான் நாங்க.
sir, வணக்கம் சார்.
எங்கே போகிறோன்னு தெரியாமல் நாங்கள் போயின்னு இருக்கோம்.
செம்மையா ரோடு,
வண வணக்கம் சார்.
ஆ சூப்பரா இருக்கு.
சார் கொடைக்கானல் சார்.
ஆனால் ஒரு விஷயம் உறுதி, சூப்பராக ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ண போய் கொண்டிருக்கிறோம்.
இதோ இறங்கிட்டோம். ஏ
அட்டகாசமான ஒரு ரோடு. நவீன் திடீர்னு வந்து ஏதோ ஆறு கூட்டு போகிறோம்னு சொல்கிறான் குளிக்கிறதுக்கு.
சரிங்களா சார்? நீங்கள் தான் சார், நீங்கள் நினச்சா டக்கு டக்குன்னு ஓடி போயிடலாம் சார்.
அந்த ஆறு வந்து ஒரு கோயில் பக்கத்தில் தான். அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு அப்படியே ஆற்றுல குளிச்சுட்டு அப்புறம் தான் இப்போ நாங்கள் சென்னை கிளம்ப போகிறோம்.
ம்
புது Sudden plan, Kumbakkarai water falls போகலாம்னு நினச்சா அங்கே கூட்டம் அதிகமாக இருக்குன்றாங்க.
அப்படிங்களா sir? sir ஆமாம் சார்.
அதனால ஏதோ ஆற்று கூட்டு போகிறோம்.
ஆமாம், இல்லை அடிக்கல, ஒன்றும் அடிக்கல சார்.
பார்க்கலாம். எஸ்சி போகிற வழி சூப்பராக இருக்குது.
அதை இது அடிச்சு கொடுத்துருக்கோம்.
ஃபுல்லாக தென்னந்தோப்பு, அப்படியே சின்ன ரோடு,
ஏன் சார்?
சின்ன சின்ன வீடுகள்.
வளைஞ்சி வளைஞ்சி ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடம். தென்னந்தோப்பு தான் ஃபுல்லாக, ரெண்டு சைடும் தென்னந்தோப்பு.
ஆ ஆ
ஒரு வீடுனா நல்லா இருக்கும்.
ஒரு ஆட்டோ வருது, மற்றது எந்த வண்டியும் இல்லை.
சரி சார்.
இவ்வளோ நேரத்துக்கு
ஆ சரி சார், எடுத்துட்டு வாங்க. திங்கக்கிழமை எடுத்து வாங்க சார். அதான் அதான் கிளம்பிட்டோம் சார், கீழே இறங்கிட்டோம்.
அட்டகாசமானது. கொடைக்கானல் கீழே இருக்குது.
கீழே இறங்கிட்டு இந்த வந்து நிற்கிறோம்.
இறங்கி இறங்கினோடனே இருக்குது இந்த இடம். ஏதோ டேம் ஒன்று பார்ப்பீங்க இல்லையா, நான் காட்டினேன் இல்லையா கொடைக்கானல் அந்த வியூ பாயிண்ட் வந்து, அந்த டேமோட ஆறு தான் நினைக்கிறேன் இது.
ஆ சரி, வச்சு எடுத்துட்டு வாங்க சார். ஆ சரி சார்.
பார்க்கலாம், சூப்பராக ரோடு.
நிறுத்துங்க, அப்பா தூங்கிட்டாரு.
என்ன பாட்டு நிப்பாட்டுங்க, இடம் வந்துருச்சு.
அந்த குளிக்கிற இடம் வந்துச்சு போல இருக்கு.
சரி சரி, உங்களுக்கு நல்லா தூக்கம் வந்துருச்சு, அப்படியே தூங்கிடுங்க.
ஏய் வா, இங்கே வேறு ரைட் சைடில்
சூப்பரா இருக்கு.
செம்மையாக இருக்கு இந்த இடம். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். குளிக்கவும் போகிறோம், கொஞ்சம் லாங் ஷாட்லேயே உங்களுக்கு காமிக்கிறேன். இறங்கும் போது நம்ம ஒரு வியூ பார்த்தோம் இல்லையா, ஒரு டேமு. அந்த டேம்லேருந்து வர கனெக்டாக வர ஆறாம் இது. அப்படியே பாருங்க, அப்படியே ஒரு கொடைக்கானல் இறங்கும் போது ஒரு ரைட்டு, ஏதோ ஒரு கோயில் பேர் சொல்கிறாங்க. போயிட்டா கீழே தண்ணி சும்மா ஓடுது. ஸோ க்ளீனாக தான் இருக்கும் தண்ணி. நாங்கள் தேனியில் ஒரு இடத்துல குளித்தோம். இன்னும் பெருசு, கிட்டத்தட்ட நம்ம தான் இருக்குது. சரிதா, இங்கே தான் நாங்கள் குளிக்க போகிறோம். இப்போ செம்மையாக இருக்குல்ல? This is the place.
அப்போ கீழேயும் போய் காட்டுறேன் எல்லாம் குளிக்கிற இடத்த. வருமோ நான் காமிச்சிருக்கேன். இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்குது. ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான், கேரளா மாதிரி. ஓப்பனில் தான் இருக்குது. நான் திருப்பி வருவேன் வீடியோ எடுத்துகிட்டு. ஐயோ, நான்லாம் குளிப்பேன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன் இந்த ட்ரிப்பில். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி ஷார்ட்ஸ்லாம் எடுத்து வந்திருப்பேன். ஷார்ட்ஸ் இருக்குது. அப்படியே உள்ளே போய் ஆடுறா, ஓடுற தண்ணில் என்னடா தெரிய போகுது? சீயா அவ்வளோ நல்லா நீ.
தெரியல. இப்ப இங்க அடிச்சோன்னா
டேய்
அப்பா அப்பா.
பஸ் நடந்து போ, நடந்து போ, ஃபஸ்ட்டு நடந்து போய் பாரு. ஸ்லோவா ஸ்லோவா. நடு சைட்ல, நடு சைட்ல குளி.
சோப்பு கொடுங்கண்ணா ரவியண்ணா.
எல்லாம் கலந்து இறங்கியாச்சு. ம் சாம சாம. சத்தியமாக இது வந்து அன்எக்ஸ்பெக்டடு. இந்த மாதிரி ஒரு இடத்துல நாங்கள் குளிப்போம்னு நினச்சி கூட பார்க்கல இந்த ட்ரிப்பு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது. ஆனால் கும்பக்கரை வாட்டர் ஃபால்ஸ் போகலான்னு நினச்சோம். அது போக முடியாதுன்னு எனக்கு தெரியும். எப்பயுமே நாங்கள் பிளான் பண்ணுவோம் கொடைக்கானல் போகும்போது ஒரு ஒரு வாட்டியும் கீழே இறங்கும் போது அது முடிவுகள் மாற்றப்படும். ஆனால் இந்த வாட்டி நோ சேஞ்சஸ். செம்ம ஃபன்னாக ஜாலியாக நானும் குளிக்க போகிறேன்.
செம்ம குளியல.
செம்ம குளியல் இன்னைக்கு.
ரவி தான் வரல.
நானும் சூப்பரா குளிச்சேன். நான்
ரவி வந்தாரே இப்போதான்.
அது மேல அங்கே வரல இல்ல.
ஆ அங்கே இல்லை சிப்.
இது கால் தடுமாறுது நம்மளுக்கு அந்த இது.
ஆ கல்லுல நடந்துட முடியல,
சார்லஸ் நான் கடைசியில் வரும்போது பொத்துன்னு விழுந்தாரு.
கல்லு எனக்கு. ஏய் செம்ம
இதே கிணறு சூப்பராக இன்னும் குளிச்சு வந்துக்கலாம்.
சார் இது இதே நல்லா
கிணறா
கிணறுலாம் நான் குளிச்சிருக்க மாட்டேன். இன்னும் நாளா இறங்குற மாதிரி இருந்து குளிச்சிருக்கேன்.
சார், இது நல்லா இருக்கும் சார். கிணத்தை விட இதுதான் நல்லா இருக்கும்.
கிணறுலாம் குளிச்சிருக்க மாட்டேன், கிட்டே கூட போயிருக்க மாட்டேன்.
பாரு, மலை தெரியுதா?
ஏ சார் இல்லை, இதெல்லாம் ஓ இதெல்லாம் ஓப்பன் பண்ணி விடுங்க.
மவுண்டனு
ஏன்னா இதெல்லாம் இயற்கை காற்று.
இங்க பாருங்க, மலையை பாருங்க அந்த சைடு. ஏய் சைடு தானப்பா, ரெண்டு பேரும் சிரிக்குது.
ஸ்ட்ரைட் அண்ணா
ஒரே ரோடு தான் சொன்னாங்க ஸ்ட்ரைட் அப்படின்னா. இதே ஸ்ட்ரைட் தான்.
என்ன ஆன் அடிக்கிறான்?
ஆ அடிச்சுட்டு வராங்க.
அப்படி திரும்பணுமா?
அவர் தான் அவர் தான் நினைக்கிறேன்.
எடுப்பா சொல்கிறேன்.
அவர் தான்
எப்படி வந்தீங்க நீங்கள்? என்ன கட் பண்ணிட்டியா?
போலாண்ணா.
இது பள்ளத்தில் விட்டுரு போகிறோம் பார்த்து.
அந்த பாட்டாண்ணா.
அந்த கோயில் தானா நம்ம வந்தோமே, அங்கே இருந்துச்சு அந்த கோயில் தான் நினைக்கிறேன்.
பேக்கில் எதுவும் வரல. எப்படா இப்படியா இப்படியா
இந்த அந்த பக்கம் ரோடு போகுது.
போகலாம் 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 போகலாம், அப்படியே போகலாம்.
ரோடு போதா?
ரோடு ஃப்ரீயாக தான் இருக்குது. இல்லை அப்படியே கட் பண்ணு கட் பண்ணுங்க, ரோட்டு கட் பண்ணுங்க. இல்லை ரைட்டில் கட் பண்ணு.
இந்த ரோடு.
ரோட்டை விட்டு வெளியே போயிட்டீங்க நீங்கள்.
ஸ்ட்ரைட்டா.
ஏய், மேலே குளிக்க மாட்டீங்களா?
அந்த வீடு சூப்பரா இருக்கு.
செம்ம குளியல். குளி எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஆக்சுவலாக போகும்போது எனக்கு மூடே இல்லை. சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடலாம் சென்னைக்கு, குளிக்கணும் குளிக்கணுன்றேன்னு சொல்லிட்டு ஒரு ஆஃப் மூடில் தான் போனேன். அங்கே போனால் அந்த இடம் வீடியோ பார்த்துருப்பீங்க, செம்ம ஃபன்னு, செம்ம குளியல் குளிச்சுட்டு இங்கே பக்கத்தில் ஏதோ கோயில் இருக்கா, அந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். வயிறு கப்ப கப்பா பசிக்குது. இன்றைக்கி வேறு எனக்கு நான்வெஜ் இல்லைன்றாங்க சனிக்கிழமை சொல்லிட்டு. நான்வெஜ்லாம் கட்டு கட்டுன்னு கட்டா சூப்பராகனா கார் ஓட்ட முடியாது, தூக்கம் வரும். இந்த கோயில் காட்டுறேன். செம்ம கிராமங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த தேனி, அப்புறம் அந்த கோயம்புத்தூர் பக்கத்தில் பொள்ளாச்சி, அந்த மாதிரி இது ஃபுல்லாக தென்னந்தோப்பு. அங்கே அழகான ஒரு ஆறு, அப்படியே வந்தீங்கன்னா ஒரு கோயில். Beautiful place. இதுக்கு நான் வந்ததே இல்லை. இன்னைக்கு விளாக் செம்ம. நான் நினைக்கல, சரி ரிட்டர்ன் பக்கம் தானே போகிறோம், ஹைவேஸ் தான், ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினச்சா செம்ம கான்டென்ட் கிடச்சிச்சு. நீங்களும் என்ஜாய் பண்ணிங்க நான் நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கோயில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இல்லை? இந்த கிராமத்தில் இந்த தென்னந்தோப்பு நடுவில் செம்மையாக இருக்குல்ல.
ஃபுல்லாக தென்னந்தோப்புங்க. தென்னந்தோப்பு தான் அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே பாரு, ரெண்டு சைடும் வர வழியெல்லாம் தென்னந்தோப்பு தான். கேரளாக்குள்ள வந்த மாதிரி இது. நம்ம ஊர்லேயும் இவ்வளோ தென்னை மரம் வளர்க்குறாங்க. ஆனால் கேரளா தான் தேங்காய் எண்ணெய் அப்படி இப்படின்னு ஃபேமஸ்ன்றாங்க. இந்த தண்ணி ஓடுது, எங்கெங்கே தண்ணி வருது அந்த இடத்துக்கு. அந்த இடத்துலேருந்து வருதா இல்லை எங்கேருந்து வருதா ஒன்றும் புரியல. இதுவே ஒரு பிரிட்ஜு மாதிரி. இந்த இந்த சைடு தண்ணி ஓடுறது தெரியுது. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வருதுன்னு தெரில. மேபி இந்த கீழே வரலாமா? இந்த கீழே வருது. ஃபுல்லாக புதர் மாதிரி இருக்குது தண்ணி. இது இங்கே தான் ஒடியாது போகுது தண்ணி. செம்மையாக இருக்குது. செம்ம பிளேஸ். இங்கெல்லாம் வந்து நாங்கள் வரும்போது சாப்பாடெலாம் கட்டி வந்தோமே, அந்த மாதிரி கட்டி எடுத்துன்னு வந்து கிளைமேட் அற்புதமாக இருக்குது. வெயில் வச்சு எப்படின்னு தெரில. இங்கெல்லாம் அந்த மாதிரி சாப்பாடு கட்டி வந்து இங்கே டைம் ஸ்பெண்டு உட்காந்து சாப்பிட்டு போனால் எப்படின்னு நினச்சி பாருங்க. இல்லை, ஆனால் வெஜ்ஜு தான் இருந்துட முடியும். அதான் ஒரு பிரச்சனை கோயிலுக்குள்ளே. சொல்லுங்க, புரியுதா? எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இதில் இந்த புளி சாதம், அப்புறம் வேற என்ன சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம்லாம் கட்டி எடுத்துன்னு வந்துட்டு ஒரு நல்ல வெஜ்ஜு மீல்ஸு இந்த இடத்துல உட்காந்து ஃபேமிலியாக ஸ்பெண்ட். இந்த இந்த ஊர் மக்கள்லாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. சூப்பராக இருக்குது கோயில்.
பொல்யூஷன் கிடையாது, பொல்யூஷன் கிடையாது.
பொல்யூஷன் கிடையாது. இந்த ஊர் மக்கள்லாம் ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்க.
இயற்கையோடு வாழ்கிறாங்க, இயற்கையோடு வாழ்கிறாங்க.
அழகாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இன்றைக்கி சாட்டர்டே, கூட்டம் இல்லை. இங்கே மக்கள் ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க அந்த இடத்துல. எங்களும் டூரிஸ்ட்டாக எங்கள் டூரிஸ்ட்டாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது பேர் காமாட்சி அம்மன் கோயிலாம் இந்த கோயில் பேர்.
ஹலோ
நான் ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம், அதனால் நாங்கள் கோயிலுக்குள்ளே போகல. அவங்கெல்லாம் போய் மற்றவங்களாம் போயிருக்காங்க. ஸோ நாங்கள் வெளிலேருந்தே அப்படியே ஷூட் பண்ணிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
ஹலோ,
இதுக்கப்புறம் லஞ்சு சென்னை தான்.
எங்க காமாட்சி அம்மன் கோயில் ஊருக்குள்ளார.
செம்மையாக இருந்துச்சுல்ல? சூப்பர். காமாட்சி அம்மன் கோயில். என்ன ஊர் இது?
அதான் கொடைக்கானல் ஒரு காமாட்சி அம்மன் கோயில் ஒன்று இருக்குது ஊருக்குள்ள.
என்ன ஊர் தெரில. ஊர் பேர் கொடைக்கானல் பக்கத்தில்.
நாள் ரொம்ப விசேஷமா இருக்கும்.
என்ன?
பக்கத்தில் என்ன காமாட்சி அம்மன் கோயிலாண்ணே?
ஆமாம்மா, காமாட்சி அம்மன் கோயில் ரொம்ப விசேஷமா இருக்கும்.
ஆ ம்
இங்க பாருங்க,
ம்.
ம்
வாய்ப்பு இருந்ததுன்னா மாசி மகா சிவராத்திரிக்கு இங்க வந்து பாருங்க.
முடிஞ்சா வந்துடலாம்.
ம்
ஒரு நாளைக்கு லட்சம் பல லட்சம் மக்கள் வருவாங்க.
மேம் அப்படியா? என்ன சொன்னீங்க? கனி வந்து என்ன சொன்னீங்க? இது பண்ணணும்.
உடைக்காத தேங்காய் உரிக்காத கனி அந்த அம்மாவுக்கு வச்சு படைக்கிறது.
ஆ, படைக்கிறது. ஓ, இப்போ ஓப்பனில் தான் இருக்கும்ல?
அது மாதிரி ரொம்ப விசேஷம். நீங்கள் நடந்து போங்க. இப்போ மூடின கதவு தான்.
அப்படியா?
ஆ, நீங்கள் போகும்போது ஃப்ரீயாக இருக்கும்போது யூடியூப்பில் போட்டு பாருங்க.
ம் ம்
சரி சரி,
மூங்கிலணை காமாட்சி அம்மன்னு போட்டு பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவோட தலை வரலாறு ஆ அதெல்லாம் வரும்.
தெரியும். ஆ ஆ ஆ.
ஏன்னா மூங்கில் அணையா?
மூங்கில் அணை, மூங்கில் வந்து அந்த அம்மா வந்து கூடையில் வந்தது.
மூங்கில் அணை. ஓகே. ம்
மூங்கில் அணை வந்து அந்த அம்மா வந்து அணைச்சி நின்றுருக்கு
ஓகே ஓகே.
ஓகே.
ம்
குழந்தை வடிவில்.
அப்படி. ஆ
அதனால் இந்த ஏரியாவுக்கு நிறைய சுற்றுப்பட்டு கிராமத்தில் அந்த உரல் இடிக்கிறது
ஆ,
ம்
அந்த மாதிரி ஒரு சில சாங்கியங்கள்லாம் இந்த ஊரில் செய்ய மாட்டாங்க. அந்த இது அந்த சத்தம் வந்து அந்த அம்மாவை இது பண்ணுது.
டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது.
அது மாதிரி ஒரு நானூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த கோயிலை வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதியினர் அவங்க வந்து மூடிட்டாங்க கதவை.
ஓகே ஓகே, அதனால் கதவை தான் போகணும்.
அப்படியா?
அது வந்து அந்த இன்னைக்கு வரைக்கும் அந்த கதவுக்கு தான் பூஜை.
ம் ம்.
ஓ,
அந்த வெளியில் அந்த கதவு மட்டும்தான், அந்த கதவுக்கு மட்டும்தான் பூஜை.
பட் உள்ளே வந்து சாமி கும்பிடு.
மேலே அந்த கூரை நெஞ்சிருப்பாங்க, அதையும் பாருங்கள். ஒரு சுற்றி பார்க்கும்போது அந்த கூரை வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி கண்ணை கட்டி அவங்க ஒரு இனத்தார் வந்து மேலே ஏறி அதை செய்கிறாங்க.
சரி சரி.
கண்ணை கட்டி அதை வேய்வாங்க.
ஓஹோ.
வெஞ்சிட்டு கீழே இறங்கிட்டு தான் கண்ணை திறப்பாங்க.
ஆஹா.
ஒரு இதுவானது.
இந்த மாதிரிலாம் ஸ்பெஷலாக இருக்குல்ல, புதுசாக இருக்குது.
அந்த கதவை வந்து யானை கட்டி அடிச்சிருக்காங்க, திறந்து திறக்க முயற்சி பண்ணிருக்காங்க. அப்போ அப்போ கூட திறக்கல.
ஆ.
அதனால் இன்னைக்கு வரைக்கும் அந்த கதவுக்கு தான் பூஜை.
ம்
ம்
ரொம்ப விசேஷம். அந்த அம்மா வந்து பார்த்துட்டு போகிறீங்க இல்லையா,
ம்.
ம்
ரொம்ப விசேஷம்.
சரி, போய் பார்த்துருவோம்.
மூங்கிலணை காமாட்சி அம்மன் உண்மையில உங்களுக்கு ஏதாவது ஒரு
ஆ, சந்தோஷமா கேட்கவும்.
ம்
ஒரு நல்லது கெட்டது நடக்கிறதா இருந்தால் கூட அந்த அம்மா வந்து பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா எந்த விதமான இதுவுமே இருக்காது, தடங்கள் இருக்காது, எதுவுமே இருக்காது.
சூப்பர்ண்ணா. இப்படியே போகணுமா அதுக்கு? இந்த சைடே போகணுமா?
இப்போ போகிறீங்க இல்லையா,
போயிட்டு நடுவில் ரைட்டா?
ஆ,
போயிட்டீங்கன்னா அப்படியே ரைட்டு
ரைட்டு எடுத்தா.
ரைட்டு.
ரைட் எடுத்தீங்கன்னா அது ஒரு அரை கிலோமீட்டர் தான்.
எங்களுக்கு இத பத்தி தெரியவே தெரியாது.
ஆ ஆ, இவ்வளோ இருக்கு.
திடீர்னு ஒரு நியூஸ் கேட்டு நாங்க அப்படியே வரணும்னு எங்களுக்கு ஒரு எண்ணம் வந்து.
ம், ஜஸ்ட் லைக் தட்டு. ம், ஐடியா.
நீங்கள் பாருங்க, நீங்கள் போகும்போது யூடியூப்ல போட்டு பாருங்க, மூங்கிலணை காமாட்சி அம்மன் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த அம்மாவோட தலை வரலாறு வரேன்.
சரி.
சன் நியூஸ்லலாம் கூட இதை பற்றி சொன்னாங்க ஒரு தடவை.
ம்,
அப்படியா?
அப்படியா?
கவனிச்சது இல்லை, உட்காந்துருக்கு.
உட்காந்து.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோ நான் இங்கேயே முடிச்சுக்கிறேன். அடுத்த எபிசோடில் அந்த அற்புதமான கோயிலை பற்றி நான் உங்களுக்கு ஃபுல்லாக அதோட ஹிஸ்ட்ரி, அதோட அழகு எல்லாத்தையுமே நான் காமிக்கிறேன். So stay tuned. Next வீடியோவில் நீங்கள் அவர் சொன்ன மாதிரி அந்த மூங்கில் அன்னையா, நான் பேர் கூட கரெக்டாக தெரில, அங்கே போயிட்டு நான் கிளியராக உங்களுக்கு சொல்கிறேன். Stay tuned. See you in another great video. Bye friends. மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.